ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேங்க. இன்றைக்கான வீடியோவில் சம்பங்கி கிழங்குகள் மூலிமா செடிகளை வந்து எப்படி உற்பத்தி பண்ணலாம், ஒரு கிழங்குக்கு ஒரு செடி தான் வளருமா, இதில் இதில் வந்துட்டு நிறைய செடிகள் வந்து உற்பத்தி பண்ணலாமா அப்படின்றது தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கான மண் கலவை என்ன, இதுக்கான பராமரிப்பு முறை என்ன அப்படின்னு ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில் வந்து பார்த்துடலாங்க. நம்மக்கிட்ட மாடித்தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவைலபிளாக இருக்குங்க. Grow bag, seeds, ட்ரின்சல் மேட்டு, பயோ ஃபர்டிலைசர்ஸ் எல்லாமே இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ புதுசாக வந்துட்டு மூலிகை நாற்றுகளும் கொண்டு வந்திருக்கோங்க. கேசவர்தினி, கரிசலாங்கண்ணி, அதுக்கப்புறம் வந்துட்டு அவுரி, இந்த மாதிரி இந்த ஹேர் கேர் ஹெர்பல் பிளா பிளான்ட்ஸ் இருக்கு இல்லையா, ரொம்ப நாளாக என்கிட்ட எல்லாரும் கேட்டுட்டு இருந்த செடிகள் தான் இப்போ கொண்டு வந்திருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. கம்மியான ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க இருக்குது. சம்பங்கி செடியை பொறுத்தளவில் நாம் ஒரு தடவை வச்சுட்டோம்னு வைங்களேன், அது நீங்கள் கிழங்கா வாங்கி வச்சாலும் சரி, இல்லைன்னா செடியாக வாங்கி வச்சாலும் சரி, அது வந்துட்டு உங்களுக்கு வாழையடி வாழையாக வந்து வளர்ந்துட்டே இருக்குங்க. ஸோ செடி, அந்த பிளான்ட்டு, அந்த கிழங்கு வந்து ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னா பக்கத்தில் நிறைய பக்கக்கன்றுகள் வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ நாம் ஒரு தடவை ஒரு செடி வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நிறைய செடிகள் நம்ம உற்பத்தி பண்ணலாங்க. இது வந்துட்டு வளர்க்குறதும் ரொம்பவே ஈஸி. இதுக்கான மண்கலவை, அதுக்கப்புறமா தண்ணீர், அப்புறம் வெயில், ஸோ இதுதான் வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா சம்மங்கி, டியூப் ரோஸு, லில்லி அப்படின்ற பேர்களும் இருக்குது. நல்ல ஒரு ஒயிட் கலரில் பூக்கக்கூடிய ஒரு பூங்க. நிறைய பூக்கள் வைக்கும். ஸோ நமக்கு வந்துட்டு நம்ம வளர்த்திட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நிறைய பூக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். பெருசாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ண வேண்டியதில்லை, ரொம்ப அழட்டிக்க தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி அப்படின்னா சம்பங்கி. இதை வந்துட்டு நாம் கிழங்குகள் மூலிமா வாங்கி உற்பத்தி பண்ணுறோன்னு வைங்களேன். ஸோ அந்த கிழங்கு நம்ம அப்படியே ஒரு இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா அதுவே வந்துட்டு தானாக முளைச்சி வர ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த கிழங்கு பொறுத்தளவில் உங்களுக்கு நீங்கள் கிழங்குகள் மூலிமா உற்பத்தி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கி ஒரு இடத்துல வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு முளையெல்லாம் வரும் வருங்க ஒரு செடியில், அதாவது ஒரு கிழங்குல. ஸோ இந்த முளைகளை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை நம்ம தனியாக பிரித்து எடுத்து அதை வந்து ஒரு தனி செடியாக வந்து நம்ம உற்பத்தி பண்ணலாம். ஸோ நம்ம அப்படியே கொண்டு போய் மண்ணில் அந்த கிழங்கை பதிச்சோம் அப்படின்னா ஒரு செடி வரைக்கும் மட்டும்தான் நமக்கு அப்போதைக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வச்சுட்டு அது நல்லா தளிர்த்து வந்ததுக்கப்புறமா நீங்கள் நடவு பண்ணுறீங்க அப்படின்னா வளர்க்குறக்கும் ஈஸி. அதே மாதிரி அந்த கிழங்குல பார்த்தீங்கன்னா நிறைய ரெண்டு மூணு தளிர்கள் வந்து அட் அ டைமில் வளரும். ஸோ அந்த தளிர்கள் எல்லாம் வந்துட்டு நம்ம தனித்தனியாக நம்ம பிரித்து நடவு பண்ணும்போது நமக்கு இதிலிருந்து நிறைய செடிகள் வந்து உற்பத்தி பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து இந்த செடிகளெல்லாம் உற்பத்தி பண்ணியிருக்கேன். நமக்கு பார்சல் வருது இல்லையா, அந்த பார்சல் வர டைமில் வந்துட்டு ஏதாவது கிழங்குகள் வந்து அடிபட்டு டேமேஜ் ஆகி விழுந்துடும். அந்த குட்டி குட்டி ஸ்ப்ரவுட் இருக்குல்ல, ஸோ அதை கொண்டு போய் நம்ம நட்டு வைக்கிறோம் அப்படின்னா அதிலிருந்து நமக்கு புது செடிகள் உருவாகி கிளை கிழங்கு வந்து வளர ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த செடிகளை தான் வந்து இப்போ நான் வந்து நடவு பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா செடிகள் மூலிமா வாங்கியிருந்தேன். ஸோ அந்த செடி வந்துட்டு நம்ம வாங்கும் போதே பூக்களோட தானே வாங்குவோம். ஸோ அந்த பூக்கள் பூத்து முடிஞ்சதுமே பார்த்துட்டிங்கன்னா அந்த செடி அப்படியே டல்லாயிரும். அந்த ஒரு ஸ்டிக்கு மாதிரி போகலையா, நம்ம கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா பக்கத்துல இருந்து உங்களுக்கு வந்து குட்டி குட்டி கணுக்கள் வரும். ஸோ நான் உங்களுக்கு கிளியராக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பழைய செடியுமே வந்து நல்லா கட் பண்ணி எடுக்கிறேங்க.
இதுலேருந்து நமக்கு புதுசாக நிறைய துளிர்கள் வரும். அந்த கிழங்கை சுற்றி நிறைய பக்கக்கன்றுகள் வந்து வளர ஆரம்பிக்குங்க. இந்த மாதிரி பக்கக்கன்றுகளை வந்து நம்ம ஃபஸ்ட்டே நம்ம பிரித்து வைக்கும்போது நமக்கு ஒரே கிழங்குல ஒரு மூணு நாலு செடி வரைக்குமே, அதாவது எத்தனை கணுக்கள் இருக்கோ அத்தனை கணுக்களை ஒரு செடியாக வந்து நம்ம உற்பத்தி பண்ணலாம். இதுக்கான மண் கலவைன்னு பார்த்துட்டிங்கன்னா மண் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ கோகோபீட் இது வந்து இதுக்கு தேவையில்லை. ஆற்று மணல் இருந்துச்சு அப்படின்னா ஆற்று மணல் சேர்த்திக்கோங்க. ஆற்று மணல் கிடைக்காத பட்சத்தில் மட்டும் கோகோபீட் வந்து சேர்த்திக்கோங்க. ஸோ ரெண்டு பங்கு மண், ஒரு பங்கு வந்து கோகோபட் கோகோபீட் இல்லைன்னா ஆற்று மணல், இது கூட வந்துட்டு ஒரு பங்கு வந்து தொழு உரம் இல்லைன்னா மண்புழு உரம் சேர்த்திக்கோங்க. இது இல்லாமல் ஒரு ஸ்பூன் பயோ ஃபர்டிலைசர் கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க. வேரழுகல் நோய் வராமல் இருக்கிறதுக்கு. பயோ ஃபர்டிலைசர் இல்லை அப்படின்னா வேப்பம் புண்ணாக்கு சேர்த்து மண்கலவை வைங்க. இதுக்கான பாட் சைஸ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒரு எட்டு இன்ச் தொட்டியாக இருந்தால் போதுங்க. இது வந்துட்டு ரொம்ப பெருசாக நமக்கு வராது, வேர் வந்து ஆழம் போகாது, உங்களுக்கு வந்து நல்லா படர்ந்து தான் வளரும். பக்கத்தில் நிறைய குட்டி குட்டி பக்கக்கன்றுகள் வச்சு நமக்கு படர்ந்து வளரனால அந்த தொட்டியோட வாய் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டு எட்டு இன்ச் ஹைட் இருக்கிற மாதிரி தொட்டி இருந்தாலே போதுங்க, ரொம்ப சூப்பராக வளரலாம். ஸோ இப்போ நம்ம செடி வச்சுட்டோங்க, மண்கலவை வச்சுட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம். இதை வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னா நல்லா வெயில் படுற இடத்துல வைங்க. கிழங்கு வகை செடிகள் எல்லாத்துக்குமே நல்லா வெயில் படுற மாதிரி இருக்கணும். வெயில் பட்டுச்சு அப்படின்னா தான் கிழங்கும் அழுகி போகாது, செடியும் ரொம்ப நல்லாவே வளருங்க. இதுக்கு தண்ணி அப்படின்னு பார்த்துட்டோம்னா ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை, மூணு நாளுக்கு ஒரு தடவை தண்ணி விட்டால் போதும். மண்ணோட ஈரம் இருக்க ஈரத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணி விட்டால் போதுங்க. அதே மாதிரி இதுக்கு உரம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை மண்புழு உரம் இல்லைன்னா தொழு உரத்தை அடி உரமாக போட்டு விடலாம். லிக்விட் ஃபர்டிலைசராக கொடுக்குறோம் அப்படின்னா பஞ்சகாவியம், மீன் அமிலம் எல்லாமே மாதத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை அஞ்சு எம்எல் எடுத்துக்கோங்க. ஒரு லிட்டர் தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு வேர் வழியாக நம்ம வந்து ஊற்றி விட்டுறலாம். ஸோ இதில் பெருசாக பூச்சி தாக்குதல் அப்படிங்கிறது இருக்காது. அதையும் மீறி உங்களுக்கு வந்துட்டு வெள்ளை பூச்சி, மாவு பூச்சி தாக்குதல் வந்து அதிகமாக இருக்குங்க. ஸோ இது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு செடியை அஃபெக்ட் பண்ணுறதை விடவும் கிழங்குல வந்துட்டு கீழே கிழங்கு இருக்கு இல்லையா, அதை தான் ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். இதுக்கு முன்னாடி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி இந்த மாதிரி கிழங்கு வாங்கி வச்சு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கிழங்கு நல்லா தழுத்து வந்துருச்சு. ஆனால் உள்ளே வந்து மாவு பூச்சி தாக்குதல் வந்து அந்த செடி அந்த ரெண்டு கிழங்குகள் அப்படியே வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அதுதான் நம்ம வேப்பம் புண்ணாக்கு மண்கலவையில் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்படி இல்லை நீங்கள் அப்போ சேர்க்க மறந்துட்டீங்க அப்படின்னா வேப்பம் புண்ணாக்கு கரைசலாக வந்துட்டு மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படி நம்ம பண்ணும்போது அந்த பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கிழங்கு நடவு பண்ணுறீங்க அப்படின்னா கிழங்கு ஃபுல்லாக மண்ணில் போட்டு மூடாமல் ஓரளவுக்கு அந்த கணு பகுதி மேலே தெரியற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம வந்து அடிக்கடி செக் பண்ண முடியும், தண்ணி அதிகமாக இருக்கா இல்லையா, அந்த கிழங்கு ஹெல்த்தியாக தான் இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கலாங்க. ஸோ இன்கேஸ் செடி ஏதாவது வாடுனா கூட நம்ம அந்த கிழங்கு மேலே பார்த்து கண்டுபிடிச்சிக்க முடியும். ஸோ இதை நம்ம நடவு பண்ணிட்டோம் அப்படின்னா பூக்கள் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கிழங்கா நடவு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த செடி வளர்கிறதுக்கு ஒரு ஒன்றரை மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் டைம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தான் அந்த செடிகளுக்கு நடுவில் ஒரு குச்சி மாதிரி ஒன்று வரும். அந்த குச்சியில் தான் வந்துட்டு உங்களுக்கு பூக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். இதுவே நீங்கள் செடியாக வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் பூக்களோடு தான் நம்ம வாங்கிட்டு வந்திருப்போம். பூக்கள் இல்லை அப்படின்னு பட்சத்தில் உங்களுக்கு ஒரு ஒரு மாதத்துக்குள்ளெல்லாம் வந்துட்டு பூக்கள் வளர ஆரம்பிக்குங்க. அதாவது அந்த செடி வளருது அப்படிங்கும்போது ஒரு பத்து இருபது பெட்டல்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த அந்த மடல் மாதிரி இருக்கும், வெங்காய மடல் மாதிரி இருக்குங்க, கொஞ்சம் பெரிய சைஸில்.
இது ஒரு பத்து ஒரு இருபது இருபத்தஞ்சு மடல்லாம் வந்ததுக்கப்புறமா நமக்கு உள்ளேருந்து பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு பூக்கள் இல்லைங்க, எனக்கு நல்லா செடி வளர்ந்துருச்சு, பூக்களே பூக்கல அப்படின்னா அந்த புளிச்ச மோர் கரைசல் வந்து கொடுத்து பாருங்கள். ஸோ இந்த ஜிப்ரலிக் ஆசிட் வந்து இந்த புளிச்ச மோர் கரைசலில் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால பூக்காத செடிகளையுமே வந்து பூ பூக்க வைக்கிறதுக்கு வந்துட்டு நல்லா தூண்டுதலாக இருக்குங்க. ஸோ
அதே மாதிரி நீங்க சம்பங்கி கிழங்குகள் தொட்டியில வச்சாலும் சரி, இல்ல க்ரோ பேக்ல வச்சாலும் சரி, ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வந்து நிறைய இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. நம்ம என்ன மாதிரியான பேக், தொட்டி எது வச்சாலும் பரவாயில்லைங்க, அதிகப்படியான ட்ரைனேஜ் ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. நாம ஊத்துற தண்ணி வந்துட்டு வெளியில வந்துடணும். ஸோ நம்ம எக்ஸஸா ஊற்றக்கூடிய தண்ணீர் வந்துட்டு வெளியில வந்துடணும். தண்ணி தேங்காத மாதிரி இருக்கிறதுக்காக தான் இந்த ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வந்து நம்ம முக்கியமா பார்க்க சொல்றோம். ஸோ தண்ணி தேங்குச்சு அப்படின்னா அந்த செடி வந்து அழுகி போயிருங்க. நீங்க ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இல்ல மூணு நாளைக்கு ஒரு தடவை ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டாலே போதுங்க. அந்த மண்ணோட ஈரம் இருக்கா இல்லையான்றதை பார்த்துட்டு, அதே மாதிரி மழை வருது, உங்களுக்கு மழை வந்திருக்கு அப்படின்னா அடுத்த நாளே போய் அந்த தொட்டியில வந்து தண்ணி தேங்கி இருக்கா அப்படின்றத பார்த்து தண்ணி தேங்கி இருந்துச்சு அப்படின்னா தண்ணியெல்லாம் வடிச்சு விட்டுட்டு வந்துருங்க. ஆஹ் இப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா மழை தண்ணி தானே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கிழங்கு வந்து அழுகி போயிருங்க. அதே மாதிரி சம்பங்கி கிழங்குகள் நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா, ஸோ நீங்க வாங்கி வச்சிங்க, செடியா வாங்கி வச்சாலும் சரி இல்லை கிழங்கா வாங்கி வச்சாலும் ஒரு ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் வளர்ந்து உங்களுக்கு வந்து பூக்கள் வைக்குது அப்படின்னா அந்த குச்சி பாத்தீங்கன்னா நல்லா ஹைட்டா போய் உங்களுக்கு வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து காத்துல ஒடிஞ்சு விழுகாம இருக்கிறதுக்கு ஒரு குச்சி ஏதாவது வச்சு கட்டி விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு அந்த பூக்கள் ஃபுல்லா பூத்து முடிஞ்சுது அப்படின்னா அந்த குச்சி இருக்கு இல்லையா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ அதை நீங்க கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா தான் பக்கத்துல வந்து குட்டி குட்டியா நிறைய கன்றுகள் வைக்குங்க. சம்பங்கில இதுக்கு ரீபோர்ட்டிங் ரொம்ப முக்கியங்க. ஸோ நம்ம இப்போ ஒரு செடியோ இல்லை கிழங்கோ வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு மூணுல இருந்து நாலு மாசம் ஆகுங்க அந்த செடி நல்லா வளர்ந்து உங்களுக்கு பூக்கள்லாம் பூக்கறக்கு. ஸோ பூக்கள் பூத்து முடிஞ்சதுமே அந்த செடியை நீங்க நல்லா தோண்டி எடுத்தீங்க அப்படின்னா அந்த கிழங்குல பாத்தீங்கன்னா இன்னும் குட்டி குட்டியா நிறைய தளிர்கள் வரும். ஸோ அந்த தளிர்களை நம்ம தனியா பிரிச்சு வச்சு அதுல இருந்து செடிகளை உருவாக்கணுங்க. ஸோ அப்படி நம்ம பிரிச்சு வைக்கும் போதுதான் செடிகள் வந்து நமக்கு ரெகுலரா பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒன் ஒன்ஸ் வந்து அந்த செடி பூத்துருச்சுல அவ்வளவுதான் அப்படின்னு விட்டுட்டோம் அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய தளிர்களும் பெருசா வளராது, அந்த செடி அப்படியே பட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி சம்பங்கி கிழங்குகளை நம்ம அடிக்கடி ரீபோர்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இது அதாவது ஒரு செடியில இருந்து நம்ம நிறைய செடிகளை உற்பத்தி பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.